இன்னைக்கெல்லாம் ஒரு விஷயம் நமக்குள்ள நடக்கிறதே இல்லை. என்ன அப்படின்னா, தாய்மார்கள் பிள்ளைங்க கிட்ட கதை சொல்லக்கூடிய விஷயம். அந்த காலத்துல தாத்தா பாட்டி எல்லாம் நிறைய கதை சொல்லுவாங்க, அம்மாக்கள் கதை சொல்லுவாங்க, நிறைய மாரல் ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. மாரல் ஸ்டோரி சொல்லும் போது அந்த கதையை கேட்கும் போது அந்த குழந்தை இமேஜின் பண்ணிட்டே வரும். குழந்தைங்களோட இமேஜினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும் தெரியுமா? நம்ம தான் வந்து வளர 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 இந்த இமேஜினேஷன்லாம் குறைஞ்சிரும். அதுக்கும் பின்னாடி சயின்டிபிக் ரீசன் இருக்கு. அதாவது நம்மளுடைய லெஃப்ட் சைட் பிரெயினோடைய டாமினன்ஸ் அதிகமா இருக்கும். நமக்கு வந்து முடிவெடுக்கிற தன்மை அதிகமாயிட்டே இருக்கும். இதுவா அதுவா, இதை பண்ணுமா அதை பண்ணுமா அப்படி லாஜிக்கல் திங்கிங் அதிகமாக ஆக ஆக ரைட் சைட் பிரெயின் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். இமேஜினேஷன், விஷுவலைசேஷன் இதெல்லாமே குறைஞ்சிரும். ஆனா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி முடிவெடுக்க வேண்டிய தன்மை இருக்காதுல்ல. ஸோ அவங்க ஃப்ரீயா ஜாலியா இருப்பாங்க. அதனால வந்து கற்பனை திறன் ரொம்ப அதிகமா இருக்கும். இப்போ இந்த கற்பனை திறனை அதிகப்படுத்துறதுக்காக, இன்னும் ரைட் சைட் பிரெயின் ஆக்டிவிட்டி அதிகமாக்குறதுக்காக அந்த காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா, தாத்தா பாட்டி எல்லாம் நிறைய கதை சொல்லுவாங்க, அம்மாக்கள்லாம் கதை சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்க. அப்ப அதை இமேஜின் பண்ணி பார்க்கும்போது அதுல இருந்து அந்த டெசிஷன் மேக்கிங் எல்லாம் கத்துப்பாங்க குழந்தைங்க. இது இப்போ அறவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அம்மாவும் கதை சொல்றது கிடையாது, தாத்தா பாட்டி கூடயும் இருக்கிறது கிடையாது. எப்பயாவது ரேரா போறோம், அப்ப அவங்க எப்படி கதை சொல்லுவாங்க? சரி, அம்மாவும் அப்பாவும் கதை சொல்லுவாங்களா? கிடையாது. அவங்க பேசுறதும் கிடையாது. குழந்தைங்க சேட்டை பண்ணாம இருக்கிறதுக்காக, குழந்தைங்களை வந்து அமைதிப்படுத்துறதுக்காக செல்போன் கொடுத்துறாங்க. செல்போன்ல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், ரைம்ஸ் ஓடும், இல்லைன்னா வந்து அந்த விஷுவல்ஸ் நிறைய வந்து கலர்ஃபுல்லா ஏதாவது ஒண்ணு ஓடும், கதை ஓடும், அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கும். இப்போ இந்த குழந்தைகளுடைய கற்பனை திறன் முழுவதுமா அழிஞ்சு போகும்போது இந்த டெசிஷன் மேக்கிங் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதாவது ரைட் சைட் பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லா இருந்தா தான் லெஃப்ட் சைட் பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும். ஸோ இவங்க இந்த ரீசன் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒயிட் கலர் ட்ரெஸ் ஒன்று இருக்கு, பிளாக் கலர் ட்ரெஸ் ஒன்று இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு போயிட்டு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுமா அப்படின்னா அந்த குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அதை செலக்ட் பண்றதுக்கான ரீசன் கேட்பாங்க. நான் எதுக்காக ஒயிட் செலக்ட் பண்ணணும், நான் எதுக்காக பிளாக் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு. ஓகே, ஒயிட் போட்டா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவங்க நிறைய கண்ணாடி பார்த்து என் மூஞ்சி இப்படி எல்லாம் இருக்குமா, என்னுடைய நான் அந்த ஒயிட் கலர் போட்டா நான் எப்படி இருப்பேன் அப்படின்லாம் அவங்களுக்கு பார்க்க தெரியாது. ஸோ அப்ப அந்த ஒரு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் ஒரு ரீசன் தேவைப்படும். அதை தான் இந்த கதைகள் நமக்கு கொடுக்கும். அப்போ சின்ன வயசுல அந்த காக்கா கதை சொல்றது, நரி கதை சொல்றது, புலி கதை சொல்றது, இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றதன் மூலமா அவங்க வந்து ஒரு ரீசன் திங்கிங் வருவாங்க. ஸோ அந்த ரீசனல் திங்கிங் வாழ்க்கையில அவங்க அப்ளை பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். யார் நல்லா குழந்தைகளை கதை கேட்கறாங்களோ அவங்களுக்கு டெசிஷன் மேக்கிங் ரொம்பவே ஈஸியா இருக்கும். இப்போ குழந்தைங்க அந்த கதையும் கேட்கறது இல்ல, அந்த டெசிஷன் மேக்கிங்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன டெசிஷன் மேக்கிங் லைஃப்ல ஒரு விஷயம் நடக்கும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை இல்லாம போகுது. ஸோ இப்போ அதுக்காக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி, வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, உட்கார்ந்து பேசுங்க, கதையை சொல்லுங்க. என்ன கதை சொல்றது, எனக்கே ஒரு கதையும் தெரியாதே அப்படின்னு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மார்க்கம் ரீதியான கதையை சொல்லணும். ஏன் அப்படின்னா குர்ஆனுடைய ஒரு பகுதியை நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா கசஸ், அதாவது வரலாறு இல்லைன்னா கதை, கதையாக தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கதை, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கதை, அந்த மாதிரி நபிமார்களுடைய கதையை நமக்கு சம்பவமா கொடுக்காம இந்த இந்த சம்பவம் நடந்துச்சு இதுல இருந்து உனக்கு படிப்பினை அப்படியெல்லாம் கொடுக்கலாம். அங்க நடந்த ஒரு விஷயத்தை பத்தி ஒரு கதையாக, ஒரு ஸ்டோரியாக நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அப்படி அந்த ஸ்டோரியை நம்ம படிக்கும் போது அதுல இருந்து மாரல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்படிதான் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஃபிர்அவுனுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு, அவங்களை தொடர்ந்து வந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க அத்தனை பேருடைய ஸ்டோரிய குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு போங்க. ஏதோ ஒரு மணி நேரம் என் புள்ள குரான் கிளாஸ் போகுது, குரான் படிக்குது, ஹாஃபிஸ் ஆகுது அப்படின்றதுல நமக்கு எந்த பெருமையும் இல்லை. குரானை நம்ம கண்டிப்பா படிச்சாகணும், அது நம்மளுடைய கட்டாய கடமை. குரானை ஓதுறதுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும், குரானை மனனம் செஞ்சுதான் ஆகணும். ஆனா அதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு பயன்படுமா அப்படின்னா அதெல்லாம் நன்மைகளை தேடித்தருமே தவிர வாழ்க்கைக்கு பயன்படாது. அப்போ வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய விஷயம் என்ன? கதைகளை சொல்றது. அப்போ என்ன கதை சொல்றது? அதுக்காக நம்ம ஒரு சீரீஸ் இங்க கிரியேட் பண்ண போறோம் இன்ஷா அல்லாஹ். சோ ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு சின்ன சின்ன கதை. இந்த கதையை நீங்க கேளுங்க, உங்களோட பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதுல இருக்கக்கூடிய மாரல்ஸின் மூலமா நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். பெரிய பெரிய நபிமார்களுடைய கதை நமக்கு நிறைய தெரியும். அதுல சின்ன சின்ன விஷயங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நடந்த, அவங்களை சுற்றி சஹாபாக்களுக்கு நடந்த விஷயங்களையும் நம்ம இப்போ கதையா பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்டோரி குழந்தைங்கள்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சஹாபாக்கள்ல நிறைய சஹாபாக்கள் இருந்தாங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் வயசு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்த வயசுதான் இருந்ததா? 50 வயசு, 60 வயசு, 40 வயசு அப்படிதான் இருந்தாங்களா அப்படின்னா கிடையாது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய மக்கள் வரை எல்லாருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள், சஹாபாக்களாக இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அதுல ஒரு சஹாபி யார் அப்படின்னா அனஸ் ரலியல்லாஹு. அவங்கள பத்தி நிறைய பேருக்கு தெரியும். சோ அவங்க செஞ்ச ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். இப்போ அனஸ் ரலியல்லாஹு அவங்களோட அம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீங்க ரசூல்லா கூடயே இருங்கம்மா, அவங்க ஏதாவது வேலை செஞ்சு சொன்னாங்க அப்படின்னா நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. நம்மளோட குழந்தைங்களை யார்கிட்டயாவது வேலைக்கு அனுப்புவோமா? வேலைக்கு அனுப்ப மாட்டோம். அட்லீஸ்ட் ஒரு நல்ல மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஹெல்ப்ஃபுல்லா இருங்க அப்படின்னு யாரையாவது ஹெல்ப் பண்ண வைப்போமா? அவங்க ஏதாவது வேலை சொன்னா செய்யாத, அவங்க ஏதாவது போனா வர சொன்னாங்கன்னா செய்யாத அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சொந்தக்காரங்க கிட்டயே நம்ம அப்படி சொல்லி அனுப்பிடுவோம். ஆனா அனஸ் ரலியல்லாஹுடைய தாய் எப்படி இருந்தாங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட நீ ரசூல்லா பக்கத்திலே இருக்கணும், அவங்க என்ன சொன்னாலும் செய்யணும் சரியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சோ அப்படி அனஸ் ரலியல்லாஹு ரசூல்லா பக்கத்திலே இருக்காங்க. அவங்களுக்கு 10 வயசு தான் ஆகுது. 10 வயசுல என்ன வேலை கொடுப்பாங்க ரசூல்லா? ஆனா வந்து ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாங்க, நீங்க போய் இதை அவங்க கிட்ட சொல்லிட்டு வாங்க, நீங்க போய் அவங்களை கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன வேலைகளை அவங்களுக்கும் பிரிச்சு கொடுப்பாங்க. சுபஹானல்லாஹ். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை எடுத்து சொல்றதுக்கு எவ்வளவு ஸ்ட்ரகிள் பட்டாங்க. ஆனா அந்த ஸ்ட்ரகிள்ல கூட அனஸ் ரலியல்லாஹு ஒரு சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைனா நான் வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி இல்லாம அந்த சின்ன குழந்தைக்கும் ஒரு வேலையை அசைன் பண்ணி அவங்களுக்கு சின்ன சின்ன கதைகளை சொல்லி அவங்களுக்கு என்ன சொல்லணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு அது எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். சோ அப்ப அந்த குழந்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு நாள் வீட்டுக்கு லேட்டா வர்றாங்க. லேட்டா வரும்போது அவங்க அம்மா என்ன கேக்குறாங்க அப்படின்னா, எப்போ நீங்க சீக்கிரம் வந்துருவீங்களா, என்ன லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் ரசூல்லாவுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அம்மாவா இருந்தா என்ன செய்வாங்க, யாரா இருந்தாலும் என்ன வேலைம்மா அப்படி கேட்பாங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு புள்ள எங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ணுது, 100% என்னுடைய கைக்குள்ளதான் என்னோட குழந்தை இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புறோம். அது எந்த அளவுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்றது எனக்கு தெரியல. நிறைய ரொம்ப ஓவர் பாம்பரிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த குழந்தை வந்து ஒரு காலை எட்டு வைக்குது அப்படின்னா கூட அதை கூட பார்த்துக்கிட்டே இருந்து கால் எட்டு வைக்குது, கீழே விழுது, பிடிங்க பிடிங்க அப்படின்னு ரொம்ப வந்து உற்று நோக்கக்கூடியவங்களாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தேவையில்லாத விஷயம்தான். அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோடு நம்ம முடிஞ்ச அளவு அவங்கள பாதுகாப்போடு வச்சிருந்தா போதும் இன்ஷா அல்லாஹ். சோ அப்போ அந்த குழந்தை வந்து சொல்றாங்க, இன்னைக்கு ரசூல்லா ஒரு வேலை சொன்னாங்க அப்படின்னு. என்ன வேலைமா சொன்னாங்க அப்படின்னு அம்மா வந்து கேக்குறாங்க. அப்போ அனஸ் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் நமக்கு இந்த ஸ்டோரி. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரசூல்லா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தாய் என்ன கேட்டாலும் நம்ம வந்து குழந்தைங்க வந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களும் எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்லும். ஆனா நமக்கு தான் நேரம் இருக்காது அந்த கதையெல்லாம் கேட்கறது. நான் பார்த்த வரைக்கும் எக்ஸாக்டா குழந்தைங்க சொல்லக்கூடிய பேச்சை கேட்கறதுக்கு பெற்றோருக்கு பொறுமை இல்லை. அப்படி என்னதான் வேலை இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. எவ்வளவு வேலை இருந்தா என்ன, குழந்தை ஒரு விஷயத்த வந்து பேச வருதா அதை கொஞ்சம் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். குழந்தை இல்லைன்னா குழந்தை வேணும் வேணும் வேணும்னு எவ்வளவு அழுகுறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம். குழந்தை இல்லாதவங்களை பார்த்து உனக்கு குழந்தை எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்கிறோம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அப்படி கிடைச்ச ஒரு நியமத்தை நம்ம எவ்வளவு தூரம் வீணாக்குறோம். சோ அந்த குழந்தை ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுதா, கதையா சொல்லுதா, பேசுதா, கேளுங்க, லிசன் பண்ணுங்க. அதனாலதான் இன்னைக்கு நிறைய குழந்தைங்க ஆட்டிசமா மாறுறாங்க. அவங்க என்ன பேசுது அப்படின்னு கேட்காம அந்த குழந்தைங்களை அமைதியா வைக்கிறதுக்காக, நம்ம டிவி பாக்குறதுக்காக, நம்ம வேலைகளை செய்யறதுக்காக போனை கொடுத்து அவங்கள ஆட்டிசம் ஆக்கி நல்லா பாதுகாக்கும். சோ இப்போ அனஸ் ரலியல்லாஹு கிட்ட அவங்க அம்மா கேக்குறாங்க, என்ன வேலைமா அப்படின்னு. அப்ப அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க யார்கிட்ட சொல்லக்கூடாது, நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. நம்மளா இருந்தா என்ன செய்வோம், பரவாயில்ல என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேம்மா, என்ன நம்பு, என்ன நம்பாம யாரை நம்ப போற அப்படின்லாம் நம்ம கேட்போம். ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, சரி ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அப்ப நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது சரியா, நானும் இல்ல யார் கேட்டாலும் நீங்க சொல்லக்கூடாது, பத்திரமா நீங்களே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 10 வயசு குழந்தை பத்திரமா மனசுக்குள்ளேயே வச்சுக்குமா? அப்ப ரசூலுல்லாஹ் அதை நம்பி சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, யார்கிட்டயுமே இதை ஷேர் பண்ணாதீங்க, நீங்க போய் இதை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நம்பக்கூடிய தன்மை. ரெண்டாவது அந்த அனஸ் ரலியல்லாஹுடைய தாய், அவங்க அந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லி கொடுக்குறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா ரகசியமா யார்கிட்டயும் சொல்லாங்க. ஏன்னா குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வசனம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வஅவ்ஃபு பில் அஹ்தி இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, இன்னும் நீங்கள் வாக்குறுதியை பரிபூர்ணமாக்குங்கள், ஏனென்றால் வாக்குறுதிக்கு அல்லாஹ்விடம் கணக்கு இருக்கிறது என்று அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அது வந்து சீக்ரெட் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா அந்த சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணணும். அப்போ இந்த ஒரு விஷயத்த கதையா குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த கதையா சொல்லும் போது அந்த குழந்தை தெரிஞ்சுக்கும், ஆமா நம்ம யாருடைய சீக்ரெட்டையும் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு. எங்க நம்மளே வந்து எல்லா சீக்ரெட்ஸையும் எடுத்துட்டு வந்து உங்க பெரியப்பா எப்படி, சித்தப்பா எப்படி, அவன் எப்படி, இவன் இப்படி, அந்த பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி, இந்த எதிர்த்த வீட்டுக்காரன் எப்படி, இவன் இந்த குறைய செஞ்சான், அவன் அந்த குறைய செஞ்சான், எல்லாத்தையும் அந்த குழந்தைங்க கிட்ட கொட்டுவோம். ஆனா நம்மளும் அதை நிறைவேற்றணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளும் அடுத்தவங்களோட ரகசியங்களை பாதுகாக்கணும். மற்றவங்களோட குறையை நம்ம மறைக்கும் போது நம்மளோட குறையை மறுமை நாள்ல அல்லாஹ் மறைப்பான். மறுமை நாள்ல நம்ம மறைக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து எல்லா மக்களும் இருப்பாங்க, நம்மள யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சிட்டு இருந்தாங்களோ எல்லாரும் இருப்பாங்க.
அவங்க முன்னாடி நம்மளுடைய பாவத்தை எடுத்து காமிச்சோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய அசிங்கமா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம முதல்ல இங்க உலகத்துல இருக்க மக்களுடைய குறைய மறைக்கணும். அதே மாதிரி நம்மளோட பிள்ளைங்களுக்கு இந்த ஒரு ஸ்டோரியின் மூலமா கதையா யாருடைய ரகசியத்தையும் நம்ம வெளிப்படுத்தக்கூடாது, அதுல எந்த ஜோக்கும் இல்லை, அது எந்த ஃபன்னும் கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு அதை எடுத்து சொல்றது. அதன் மூலமா அவங்களோட உள்ளத்துல ஆழமா பதியும், ஓகே நான் மத்தவங்களோட சீக்ரெட்ஸை பாதுகாக்கணும் அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு ஸ்டோரியா எடுத்து வைங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டோரியா நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு வரோம். இதன் மூலமா அல்லாஹ் கூட நெருக்கமாக கூடிய மக்களாக நம்ம வளர்ந்து வயது முடியும் போது அல்லாஹ்வை பின்பற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. குழந்தையிலிருந்து நெருக்கமானவங்களா ரசூல்ல என்ன வழிமுறையை பின்பற்றினாங்களோ, அவங்களுடைய சஹாபாக்கள் என்ன வழிமுறையை பின்பற்றினாங்களோ அந்த வழிமுறையை பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் மாத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட மக்களாக இருந்து சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை மாற்றட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.